Families, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்கிட்டையுமே நான் ஒரு கொஸ்டின் தான்ப்பா கேட்க போகிறேன். ஆமாப்பா, நேற்று வந்து நான் ஓவராக சீன் தான்ப்பா போட்டிருந்தேன். அதாவது ஒரு சில பேர் நல்லபடியாக கமெண்ட் பண்ணியிருந்தாலும் ஒரு சில பேருக்கு பேடாக கமெண்ட் பண்ண அவங்களுக்கு தான் இந்த பதில். ஆமாங்க, நான் ஓவராக சீன் போட்டிருந்தேன் தான். இன்னொன்று, நான் வெயிட் லாஸில் இருக்கேன் தான். எல்லா பொருளும் என் பிள்ளைக்கு கொடுக்காம நான் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் ஒண்டியாக சாப்பிட்டேன் தான். என் புருஷன் சம்பாதிக்கிறது நான் சாப்பிட்றதுக்கு, என் புள்ள சாப்பிட்றதுக்கு. அப்போது என் புருஷன் வாங்கி போட்டது எல்லாமே அப்போ நான் தான் சாப்பிட முடியும். அப்போது நான் உங்களுக்காக கொடுக்க முடியும்? இல்லை நீங்கள் எல்லாரும் வந்து நான் என் பிள்ளைக்கு கொடுக்காம சாப்பிட்றத பார்த்தீங்களா, இல்லை என் அண்ணிங்களுக்கு கொடுக்காம சாப்பிட்றத பார்த்தீங்களா? இந்த வாய் இருக்குதுன்றதுக்காக என்ன வேணால் கமெண்ட்ல எழுதி தள்ளணும்னு எழுதி தள்ளாதீங்க. அது எப்படியாப்பட்டவங்களா இருந்தாலும் வீடியோ போட்டால் நீங்கள் எழுதி தள்ளதான். ஓவரா சீன் போடுறேன், என் வீடியோ பார்க்குறது டைம் வேஸ்ட்டாக அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. என் பிள்ளைக்கு கொடுக்காம சாப்பிட்றீங்க, எல்லாம் நீ தின்ன போகிற டயட்டில் இருந்து நீ இவ்வளவும் தின்றியே, நீ என்ன டயட்டில் இருக்க? ஏன் டயட்டில் இருக்கவங்க எதுவும் சாப்பிடக்கூடாதா? டயட்டில் இருந்தால் அப்படியே இருபத்தி நாலு மணி நேரமும் டயட்டில் இருக்கலாம். இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க, நீ இப்படி குண்டா இருக்கிறதுக்கு காரணமே உன் புருஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியுமா? ம் என்னவோ நீங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எடுத்துகிட்டு வந்து என் புருஷன்கிட்ட பணம் கொடுத்து என் புருஷன் எனக்கு வாங்கி கொடுத்து அதில் என்னவோ இல்லை உங்கள் புருஷங்க சம்பாதிக்கிறத நான் சாப்பிட்ட மாதிரி உங்களுக்கு ஏன் அவ்வளோ ஆத்திரம் வருதுன்னு எனக்கு தெரியலையே. என் புருஷன் சம்பாதிக்கிறாரு, எனக்கு வாங்கி கொடுக்குறாரு, என் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குறாரு. அதை நான் சாப்பிடுவேன், இல்லை சாப்பிடாம இருப்பேன், என் பிள்ளைக்கு கொடுப்பேன், இல்லை கொடுக்காம இருப்பேன். அது என்னுடைய விருப்பம். எனக்கு பிடிச்சி நான் சந்தோஷமாக ஹாப்பியாக ஒரு வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு பார்க்க முடிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா பார்க்காதீங்க. வீடியோ முன்னாடி கொஞ்சமோ நடுவில் கொஞ்சமோ பின்னாடி கொஞ்சமோ பார்த்தா உங்களுக்கு புரியாது. இல்லை முன்னாடி பார்த்தா உடனே அப்படியே வந்து கமெண்ட் எழுதி தள்ளிடாதீங்க, ஓகேங்களா? இது வந்து யார் யாரெல்லாம் பேடாக கமெண்ட் பண்ணீங்களோ அவங்க எல்லாருக்கும் தான் இப்போ நான் கொடுக்குற பதில். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு தாராளமாக போயிடுங்க, ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடுங்க. அதை பற்றி நான் கவலையே படவே இல்லை. என்ன பிடிச்சவங்க, என் குழந்தைய பிடிச்சவங்க, என் ஹஸ்பண்டை பிடிச்சவங்க என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கனாலுமே அதுவே போதும். பிடிக்காம யாரையும் யாரையும் பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது, ஓகேங்களா? இப்போவும் சொல்கிறேன், என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்ததை எனக்கு எது தேவையோ அதை மட்டும் நான் சாப்பிட்டேன், சாப்பிட்லான்லாம் சொல்லலை. என் பிள்ளைக்கு எது தேவையோ எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் அதுலேயே ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கிற மாதிரியா இருந்தால் அரிய பக்கத்தில் வச்சிக்கினே நான் கா மறுநாள் காலையில் எல்லாத்தையும் எடுத்து டப்பாவில் அடுக்க மாட்டேன். என்ன அந்த ஒரு சென்ஸு கூட உங்களுக்கு இல்லை, அது கூட உங்களுக்கு புரியாமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னா உங்களெல்லாம் நான் என்னத்தை சொல்கிறதுனே தெரியல. இன்னொருத்தவங்க சொல்லுங்க, ஓவரா சீன் போடுறேன் ஓவரா சீன் போடுறேன்னா என்ன சீனாக தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு சொல்லுங்களேன். ஏன் புருஷன் வாங்கி போட்டதை நான் இப்படியும் சொல்லுவேன், எப்படியும் சொல்லுவேன். எனக்கு எப்படி எப்படியெல்லாம் இப்போ சந்தோஷப்பட்டு சொல்லணும்னு தோணும் அப்படி எப்படியெல்லாம் சந்தோஷப்பட்டு சொல்லுவேன். ஏன்னா நான் இன்னமும் என் புருஷனை லவ் பண்ணுறேன். இன்னும் எனக்கு எழுபது எண்பது வயசு தொண்ணூறு வயசு ஆனாலும் நான் என் புருஷனை லவ் பண்ணுவேன். ஏன்னா அது என்னுடைய தனிப்பட்ட சுதந்திரம். நான் ஒரு வீடியோவாக போடுறேன்னா உங்களுக்கு பார்க்க பிடிச்சா பாருங்கள், பார்க்க பிடிக்கலனா ஸ்கிப் பண்ணிவிட்டு தாராளமாக போயிடுங்க, ஓகேங்களா? நான் கோவப்பட்டு சொல்லலை.
டைம் வேஸ்ட்டு தான் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ரிப்ளை பண்ணணுன்றதுக்காக ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் கமெண்ட் எழுதிருக்கீங்களா, அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணணும்ல, அதனால தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். நான் வந்து New Year அன்னைக்கு வந்து இன்றைக்கான DAY VLOG பார்த்துட்டு ஓகேங்களா, அப்படியே வந்து New Yearக்கு ஹரிக்கு வந்து நான் ஒரு gift வாங்கியிருந்தேன். அது என்ன அப்படின்றதையும் பார்த்தலாம். ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, ரெண்டு விஷயம் வாங்கலான்னு போனால் அதில் ஒரு விஷயம் வந்து நான் வாங்கலை. ஏன்னா கொஞ்சம் காசு கம்மியாக இருந்ததுனால வாங்கலை. ஒரு விஷயம் மட்டும் வாங்கினேன் நான். அதை தான் பார்க்க போகிறோம், என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். DAY VLOG பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கலாம். எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போடலாம்.
ம்
என்ன பண்ணுற?
சாப்பிட்ற
ம் டியூஷன் கிளம்பலையா?
போகிறேன்.
ம் என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு அப்பா போட்டார்ல.
ம் சாப்பிட்டு சீக்கிரம் கிளம்புங்க டியூஷனுக்கு.
ம் மாமா ஐயோ பெற்றோர்
போகலாம், இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம்.
சொல்லு,
ம் என்ன சொல்லுவ?
நான் இங்கே வரிட்டு சொல்லு.
வலிக்குதுன்னு சொன்னால் உன்னையும் திட்டுவாங்க, என்னையும் திட்டுவாங்க. ஏன்னு காரணத்தை சொன்னால். போயிட்டு வாங்க, வந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகலாம்.
ம் பாய்.
பாய். வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் டிஃபனுக்கு வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அவரைக்காய் போட்டு பொரியல் தாங்க பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் தாளித்து விட்டு இருக்கேன். ஹரி வந்து டியூஷன் போயிருக்கான். இதை வந்து தட்டு போட்டு மூடியாச்சு. இப்போ வந்து நம்ம சப்பாத்தி திரட்டிடலாம். சப்பாத்தி வந்து என்னடா க்ரீன் கலரில் இருக்குன்னு பார்க்காதீங்க. பாலக்கு கீரை இருக்குல்ல, பாலக்கீரை, அதை வந்து அரைச்சி ஊற்றி செஞ்சுருக்கேன், பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ காய் தாளித்து விட்டாச்சு. இப்போ வந்து இதை திரட்டி எடுத்துக்கலாம் நம்ம. ஏ காயை தொ சாப்பிடு. காய் சாப்பிட்ணுன்னா ரொம்ப உங்களுக்கு கஷ்டம் இல்லை, சாப்பிடுங்க.
ஆ சொல்லுது
ஆர்ட்டம்
ஃப்ரெண்ட்ஸு என்ன பண்ணுறது?
தலையில் இருக்க கேப் எடுங்க. ஏன் யார் அவுத்தது? ரெண்டு பேரும் முறைச்சிக்கிறாங்க. ம் ஓகே. நான் வந்து சமைச்சிட்டு இருக்கேன். அங்கே சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குது. ஹரி வந்து என்ன பண்ணுறான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா அவனுங்க நான் இங்கேருந்து வீட்டுக்குள்ளே இருந்தே நான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா அவன் என்ன பண்ணுறான் அப்படின்றத பாருங்களேன் நீங்களே கொஞ்சம். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பத்து நாள் வீட்டில் இருந்துட்டு இன்றைக்கி தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தான். வந்துட்டு என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
ஹரி, என்ன சாமி பண்ணுறீங்க?
ଆଜ୍ଞା। ଆଲରା।
பொட்டையாசி ତଳ ପକେଇଛି,
କାହିଁକି?
ଏଇଟା ତିନିଟା ପକେଇଛି।
ମୁଁ ତିନିଟା ଶୋଇବି।
ହୁଁ,
ମୁଁ ରୋଷେଇ କରୁଛି, ଦେଖିବ। ଏଇଠି ଆସ, ଏଇଠି ଆସ, ଏଇଠି ଆସ।
ତୁମେ କ'ଣ ରୋଷେଇ କରୁଛି?
ତରକାରୀ।
ତରକାରୀ କରୁଛି? ହେଲା ବାह।
ମାମା, ମୋର ଗୋଟେ ଅଛି।
ଆଜ୍ଞା, ସେଇଟା
ମୁଁ ଏରେ ଭାତ ରୋଷେଇ କରିବି।
ହୋ ହୋ, କରିବା କରିବା। ରୋଷେଇ କରିବା, ସେଇଠିକି ଶୋଇବା। ଏଇ ଏ ପାଗଳ, ତୁ ଉଠୁନୁ,
ଆଜ୍ଞା। କଣ କହ?
ଚେୟାର ପକେଇକି ବସୁନୁ। ହୁଁ, ହଉ ହଉ, ରୋଷେଇ କରୁଛି, ରୋଷେଇ କରୁଛି ନା କିଏ ଖାଇବ?
ରୋଷେଇ କରିବି। ମୁଁ ଖାଇବି।
ତମେ ଖାଇବ? କାଲି ପାର୍ସଲ ଆସିଛି ତା।
ତିନି ଜାଗା
இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னுடைய குரூப்பில் இருக்கிற மெம்பர்ஸு.
ପ୍ରମାଣ କିସ?
இப்போ நான் ஹரி எங்கே போகிறோம் அப்படின்னா மார்க்கெட்டுக்கு போகிறோம். மார்க்கெட்டுக்கு ஏன் போகிறோம் அப்படின்றத போயிட்டு வந்து சொல்கிறோம். கிளம்பலாமாப்பா?
ଇମୁଦି ଗଡଲ।
அப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதனால் இப்போ நானும் ஹரியும் வந்து மார்க்கெட்டு போகிறோம், போயிட்டு வந்துடுறோம். ஹரி கால் சாக்ஸ் எல்லாம் போட்டு ரெடியாக இருக்கார். போகலாமா?
Huh?
எதுக்கு இப்போ டான்ஸ் ஆடுறான்னு எனக்கு தெரியல. எல்லாருக்குமே happy new year.
Happy New Year, friends!
ஐயோ, சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு வந்து உங்களுக்கு ஏன் போனேன் அப்படின்றத சொல்கிறேன். ஓகேவா? பாய்.
Bye bye.
நம்ம சேட்டு happy new year.
Happy new year.
Happy new year. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சேட்டு கடைக்கு தான் வந்திருக்கோம்.
Mama.
நம்ம புது வருஷத்தில் என்ன வாங்க வந்திருக்கோம்? நம்ம சேட்டுக்கிட்ட வந்து புது வருஷத்தில் வாங்கினா இந்த வருஷம் முழுக்க நகை எடுக்கிற மாதிரி வரும். அதனால தான் நம்ம துரோய்போம் புது வருஷத்தில் வந்து நம்ம சேட்டுக்கிட்ட நகை எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். என்ன எடுக்கிறோம் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பார்த்தீங்களா, சேட்டுக்கிட்ட வந்து இந்த வெள்ளி ரிங் காப்பு வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன்.
ପଳା ପଳା ଏ ଦୋକାନକୁ ବାହାର, ମୋ ଦୋକାନକୁ ସେଇବେଳେ ଅନେଇବୁନି।
Mama.
இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ டிசைன் அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் இது ரெண்டு வளையல் மாதிரி.
அதுக்கப்புறம் இது ஒரு டிசைன். நிறைய டிசைன் இருக்குது இவர்கிட்ட. இது ஒரு காப்பு. என்ன நான் அரிக்கு வந்து செலெக்ஷன் பண்ணிட்டேன். மூ ரிங்கிட்டா கோட்டி ரொக்குஜி அம்மோ ரிங்கிட்டா
ହଁ,
ଦିଟା।
କଣ?
எயிட்டானா அம்மோ ரிங்.
ହୁଁ ହୁଁ ହୁଁ।
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து அரிக்கு செட் ஆனது எதுவுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டேன். பாருங்களேன், எவ்வளோ டிசைன் இருக்குது.
ଏ
ஆனால் எல்லாமே பையன் போடுற டிசைன் இல்லை,
ଜୋର ଅଛି। ଏଇ ଏଇ இது பயறு.
பொண்ணு போடுறது தான் இருக்குது. இது ஒன்று மட்டும் ஹெச் போட்டது அரிக்கு செட் ஆகுது. இதில் வந்து எல்லா ஏபிசிடியான வகையான இன்ஷியலும் இருக்குது. நான் வந்து கோட்டி வச்சு அமோரிங்ஜி
ଏଟା ଟିକେ ଜୋରୁ ଚାପି ସେଇଟା ହାଲକା
H for
ஆமா தோஜி
H
ସେଇଟା ଯେଟା ଦେଲ ନା।
ହଁ ହେଚି ଦଉଛି
H for
ଚାଲୁ, ଏମିତି ଚାଲିବ, କିଛି ଅସୁବିଧା ନାହିଁ।
ଏଟା ବାପାରେ ରଖିଛି
ଖାତା ଚାଲିଛି, ତା ଭଉଣୀର ଗୋଟେ ଖାତା ଚାଲିବ।
H for H H
ତୁ ରହିବ ତାକୁ।
ମୋ ରାଣ
ବାସ୍, ஹரிக்காக வந்து இது எடுத்துருக்கேங்க.
H for
H for H Hari.
H for hen. Hen ନା ଆତ ଦେଖୁ ଦ।
ଛୁଆ ଆଜି ନୁହେଁ କି ବାହାର କାଲି ହବ ସେଟା।
ଯେତିକି ଥିବ ଏଇ ପୁଷ ମାସରେ ହଉନି, ତାପରେ ହବ।
ବତିଶ।
ବତିଶ।
मेरे।
ଏଇଟା ମୋର ସେଟା ନେଇନି, ଦେବି ଆଣିକି।
Thank you. வாங்கியாச்சு, வீட்டுக்கு போகலாம்.
ଚିଠାଟା ହଜିବନି।
ଶୁଣ ଅଙ୍କଲ।
வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கோம் வர பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. Okay, bye.